பிரைட் ஆகிடும். சாதாரணமாக இருந்தேன் சார், இப்போ நான் நல்லா நல்லா வளர்ந்துட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாக்டரு உடல்நிலை சரியாகிறதுக்கு அற்புதங்கள்லாம் நடக்கும். நான் பார்த்துருக்கேன், அற்புதங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாங்க சார். ரொம்ப நாளாக என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன் சார், நான் ஏன் மற்ற கதையை சொல்லணும். என் மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்திருந்தார், ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தார், ஐசியூ, உயிர் போக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க. கடைசியாக என்னோட பொண்ணு, அவரோட பேத்தி, என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு அப்படி தொட்டு தொட்டு எழுப்புது, வா தாத்தா நம்ம வாக்கிங் போகலாம், வா எந்திரி உட்காரு வா என்று சொல்லி கூப்பிடுது. கூப்பிட்ட பத்தாவது நிமிஷம் அவர் கண்ணிலேருந்து தண்ணி வந்து எந்திரிச்சிட்டார் சார். சொன்னால் நம்புவீங்களா? உலகத்திலே மருந்துகளும் மாத்திரைகளும் செய்யாத விஷயத்தை கிரகங்களும் அன்பும் செய்யும். உங்களுக்கு நல்ல நேரம் வந்து நீங்கள் பொழைக்கணும்னு இருந்ததுன்னா எத்தனையோ பேர் அவன் உயிருக்குயிராக ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான். உயிர் போகிற நேரம் அந்த பொண்ணு வந்து பார்த்துட்டா உடனே பொழைச்சிடுவான். எந்திரிச்சுக்கோ பொழைச்சிக்கோன்னு சொன்னோன்னே பொழைச்சிப்பான். சினிமா படத்தில் நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது. சில பேரை பார்த்தா தான் நமக்கு அந்த வாழணுங்கிற எண்ணமே வரும். ஸோ இப்போ ராசிநாதன் உடம்பு சரியாகும் போது உடல்நிலை தேறி வருகிறது. நான் இது வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் விட்டேன் சார். என்னைக்கு இந்த சிகரெட் குடிக்கிறத விட்டனோ அன்னைக்கே எனக்கு உடம்பெல்லாம் தெம்பாயிருச்சு சார்.